நல்ல குடும்பத்தில் உள்ளவங்கிறதுனால தான் கொடுத்தாங்களே தவிர இவனுக்கு சொத்து பத்து இருக்குன்னு கொடுக்க இல்லை, படிப்பு இருக்குன்ட்டையும் கொடுக்க இல்லை, அழகு இருக்குன்னு கொடுக்க இல்லை, நல்ல வேலையில் இருக்கான்ட்டும் தரவில்லை. அது நல்ல குடும்பத்தில் உள்ளவன் நல்ல பிள்ளைய வச்சுக்கணுங்கிற அந்த எண்ணத்தில் அவங்க எனக்கு பொண்ணு கொடுத்தாங்க.
சரி, இப்போ நீங்க வந்து உங்க பசங்களை கட்டி கொடுப்பீங்கல்ல, எந்த தகுதியின் அடிப்படையில கட்டி கொடுக்குறீங்க? என்னென்னலாம் அதுல வேணும்? சொத்து, நகை அப்படிலாம் இருக்கும்ல?
எனக்கு வந்து பையன் யாரும் கிடையாது, ஒரே ஒரு பொண்ணு தான். 10 வரைக்கும் படிச்சிருந்தான். அது ஒரு பக்கத்து ஒரு 10-25 கிலோமீட்டரில் உள்ள ஒரு கிராமத்தில் உள்ள பையன் வந்து அவருக்கு பிடிச்சிருந்திருக்கு. அவருக்கு சொத்துக்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த வருஷக்கணக்காக உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு வயல் தோட்டம் நெல்லெல்லாம் வருது. ஆனால் என்கிட்ட சொல்லும்போது நான் வந்து எனக்கு சொத்து பத்து எதுவும் இருக்குன்னு ஒன்றும் சொல்லலை, நானும் கேட்கல. நல்ல பையன், சிகரெட் பீடி குடிக்க மாட்டார், அப்புறம் சாராயம் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதுன்னாங்க. நான் உடனே அப்போ கட்டி கொடுத்துடலான்ட்டு கட்டி கொடுத்துட்டோம்.